சர்வசாஸ்திராத்ம சர்வவேதைக சத்பலா சர்வ சித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருக்ருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலித்வந்தோதித்தாதித்ய ஸ்ரீகிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராய தே சர்வதா சர்வசேவ்யாய ஸ்ரீகிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத் சங்கின் மத் குரு மன்மஹாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துமே. அசாது சாது ததாயின் அதினோச்சதா கரா அநாமுஞ்ச கதாச்சின்மாம் பிரேம்னா ஹிருத் கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் எப்பொழுதும் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவர்க்கும் புனிதத்தை வண வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என்னுடைய இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. பூதைர்மஹத்பீர்ய இமாம் புரோ விபோ நிர்மாய சேதாய தமூஷ புருஷः புங்க்தே குணான் சோடச சோடசாத்மகः சோ அலங்கிருஷிஷ்ட பகவான் வச்சாம்ஷி மே. பரமபுருஷ பகவான் பிரபஞ்சத்தினுள் சயனிப்பதற்கு சயனிப்பதின் வாயிலாக மூலப்பொருட்களை கொண்டு படைக்கப்பட்டுள்ள ஜட உடல்களை இயக்குகிறார். பதினாறு பிரிவுகளை கொண்ட ஜட குணங்கள் அவரது படைக்கும் கருவிகளாக உள்ளன. மேலும் தமது புருஷ அவதாரத்தில் தோன்றும் பகவான் ஜடகுணங்களின் இப்பதினாறு பிரிவுகளிடம் ஜீவராசி கட்டுப்பட்டு கிடக்குமாறு செய்கிறார். அந்த முழுமுதற் கடவுள் கருணை கூர்ந்து எனது கூற்றுகளை கௌரவிப்பீராக. நாமஸ்ரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர சுரூபம் ரூபம் தஸ்யாகிரஜம் உருபெரும் மாதிரும் கோஷ்டவதிம் ராதா குண்டம் கிரிவரம் அஹோ ராதிகா மாதவாஸ்தம் பிராப்தோ யஸ்ய பிரதீத்வ ஸ்ரீ குரும் தம் நட்டோஸ்மி. ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு.
கேள்வி பதில் கேள்விகள். திரிவக்ரா யார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
திரிவக்ரா என்பவள் கம்சனின் அரண்மனையில் வாசனை திரவியங்கள் கொடுக்கும் ஒரு சைரந்திரி, ஒரு வேலைக்கார பெண்ணாக இருந்தார். திரிவக்ரா என்றால் த்ரீ என்றால் மூன்று, வக்ரா என்றால் வளைவு, கோணல். அதனால் அவளை திரிவக்ரா என்றும் கூனி என்றும் கூறுவார்கள். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. சரியா சொன்னீங்க. ஆனா பொருளுரையில இன்னும் கூட விளக்கம் இருக்கு. ஜெயசுபத்ரா மாதாஜி சொல்லுங்க.
மாதாஜி, சத்யபா சத்யமா பாமாவின் அம்ச அவதாரம் மாதாஜி அவ.
ஹரே
கரெக்டா? பூசக்தி இல்ல பிரித்திவி சொல்றாங்க.
பூசக்தி எனப்படும் பகவானின் அகசக்தி ஆவாள் என்றும் அவளது விரிவான இப்பெண்ணோ பூமியை குறிக்கும் பிருத்திவி ஆவாள் என்றும் பூமியானது கொடுங்கோன்மை மிக்க அரசர்களின் பெரும் சுமையினால் விழுந்து விட்டது என்றும் கூறுகின்றார்.
அதனாலதான் கூன் விழுந்துச்சாம். பூமியில வந்து கெட்டவங்க நிறைய இருந்தா அது வந்து பூமி தாயார் வந்து இப்ப இவ இந்த திரிவக்ரா மேல கூன் வாழ்ந்து விழுந்ததுக்கு காரணம் பூமி மேல வந்து பாரம் விழுந்ததை காட்டுதான். இப்ப அந்த பாரத்தை இறக்கிறதுக்காக பகவான் வந்திருக்கிறார். அந்த ஒரு சிம்ப அடையாளமா காமிச்சிட்டார். திரிவக்கரானுடைய கூனை வந்து சரி பண்ணிடுறாரு. சரி பண்ணதன் மூலம் இந்த உலகத்துல இருக்கிற பாரங்களை பகவான் சரி பண்ண போறாருன்றதை இங்க காட்டுறார். ரெண்டாவது கேள்வி, ரசப்பிரத என்னும் சொல் எதை குறிக்கிறது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ்
ரச
பகவான் தமது ஆயர்குல நண்பர்களை கூனியுடன் நடத்திய விளையாட்டினால் ஆச்சரியப்பட வைத்தார் என்று குறிப்பிடுகிறது.
நன்றி. அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி விஜயகுமாரி மாதாஜி பதில் சொல்லுங்க. பகவான் அழகற்ற பெண்ணை அழகான பெண்ணே என்று ஏன் அழைத்தார்?
பகவான் வேடிக்கையாக அப்பெண்ணை அழகிய தொடை உடையவளை, அழகிய தொடையுடையவளை என்று அழைக்கிறார். அவர் அவளை உண்மையிலேயே அழகுடையவளாக ஆக்க ஆக்கப் போவதினால் அவருடைய கேலி பேச்சு கெடுநோக்கமுடையதாக அது அன்று.
எப்படி அழகா ஆக்க போறாருல்ல, அதனால அழகான பெண்ணேன்னு சொல்லிடுறாரு.
அதனால
அவ்வளவுதான், அதான் பதில். நன்றி.
ஹரே கிருஷ்ண.
ஹரே கிருஷ்ணா. எப்படி அழகா தான் ஆக்க போறாரு, அதனால அழகிய பெண்ணேன்னு முதல்ல சொல்லிடுறாரு.
ஹரே கிருஷ்ண.
சரியா? நன்றி. ஆஹ் மகேஸ்வரி மாதாஜி சொல்லுங்க. நான்காவது கேள்வி, திரிவக்ராவின் மற்றொரு பெயர் யாது?
சரிங்க மாதாஜி.
ஏன் அவள் திரிவக்ரா என்று அழைக்கப்படுகிறாள்?
ஹரே கிருஷ்ணாங்க மாதாஜி. பணிவான வணக்கங்கள் மாதாஜி. அவங்க முதல் பேர் வந்து குப்ஜாங் மாதாஜி. குப்ஜா என்பது அவருடைய ஒரு பெயர். அடுத்தது வந்து அவங்களுக்கு ஏன் அந்த திருவக்ரா என்பது அவளுடைய மேனியானது கழுத்து, மார்பு மற்றும் அவளது இடை ஆகிய மூன்று இடங்களில கோணலாக இருப்பதனால் அவங்களுக்கு திரிவக்ரா அப்படின்னு பேர் வந்ததுங்க மாதாஜி.
கழுத்து, மார்பு, இடை மூணு.
நன்றி.
அஷ்டவக்கரான அஷ்டவக்கரான்னு ஒரு முனிவர் இருக்கிறார். யாருக்கு ஞாபகம்?
சரிங்க.
எட்டு எட்டு கோணல்.
இருக்கிறவர் அஷ்டவக்ரர்.
அஷ்டவக்கரா முனிவர் யா யார்?
பிருந்தாவனத்துல இருக்க கோபிகளோட கதையில வரும்.
யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு பாக்கலாம். அஷ்டவக்ரான்ற முனிவர்.
மாதாஜி, கிருஷ்ணா புக்ல வருது.
உம்
அது ராதாராணிக்கு வந்து சாபம் கொடுக்கறதுக்காக வந்து அது கிருஷ்ணா புக்ல நான் கதை கேட்டிருக்கேன். வந்து அர்ஜுனா கூட்டிட்டு போவாங்க, ஏன்னா அப்ப அவங்களை ஆசீர்வதிச்சு விடுவாங்க. அதுவும் இருக்கு. அப்புறம் பாகவதத்திலும் கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
அஷ்டவக்ரா முனிவர் வந்து
அது கிண்டல் பண்ணும் போல இருக்கு அந்த மாதிரி அவரோட இதை பார்த்துட்டு.
ஆமா, ரூப கோஸ்வாமி வந்து தியானத்துல இருந்தப்ப சிரிப்பார். ரூப கோஸ்வாமி தியானத்துல இருக்கிறப்ப அவர் தியானத்துல சிரிப்பார். இந்த அஷ்டவக்ரா முனிவர் அப்படிக்கா போகும்போது அவரை பார்த்து சிரிக்கிறாருன்னு அவர் ரொம்ப அபராதம் எடுத்துக்குவார். அதனால ரூப கோஸ்வாமியினுடைய அந்த கிருஷ்ண ராதாகிருஷ்ணர் லீலையை அவர் பார்த்துன்னு இருக்கிறார் தியானத்துல. இவர் வந்து தானே இவர் அவரை ஒண்ணும் பண்ணல, அவர் நினைச்சுக்கிறாரு இவர் என்ன வந்து பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்னு நினைச்சதுனால, அதாவது இவர் அபராதம் பண்ணல, ஆனா அவர் அப்படி நினைச்சிட்டு இவர் வந்து இவரது லீலை காணாம போயிடுது. நம்ம அப்ப நிஜமாவே அபராதம் பண்ணவனா என்ன ஆகும் பாருங்க. அபராதம்ன்றது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நன்றி. இப்ப அடுத்த கேள்விக்கு போலாம். ஐந்தாவது கேள்வி நிர்மல கமலாக்காக.
ஹரே கிருஷ்ணா.
ஆஹ்
அஹ் கிருஷ்ணர் மஞ்சள் வர்ண தைலத்தையும் தமது உடலில் பூசிக்கொண்டார் என்றும் பலராம் நீல வர்ண தைலத்தை தமது உடலில் பூசிக்கொண்டார் என்றும் ஆச்சாரியர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ஆஹ் கிருஷ்ணரும் பலராமரும் வந்து தைலம் வாங்கி பூசிட்டாங்க. அந்த தைலம் என்ன கலர்னு கேள்வி. அதுல கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அவர் எப்போ மஞ்சளை தான் விரும்புறாரு, பலராமர் நீல கலரை விரும்புறாரு. அதனால அந்த தைலங்களை எடுத்து அவங்க போட்டுக்கிட்டாங்களாம். நன்றி, நல்லா சொன்னீங்க மாதாஜி. அடுத்த கேள்வி ஆறாவது கேள்வி.
நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே
திரிவக்கரா எவ்வாறு அழகிய பெண்ணாக மாறினாள்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் முகுந்தனின் ஒரு
இருங்க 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 அவங்க ஏற்கனவே ஒருத்தவங்க நான் சொல்றேன்னு சொல்லிட்டாங்க. யசோதா மாதாஜி.
ஹரே ஹரே பகவான் முகுந்தனின் ஒரு சிறு தொடு தொடுகையால் திருவிக்கிரா நிமிர்ந்து அளவான அங்கங்களுடன் விரிந்த இலையுடனும் பொருத்த மார்பர்களுடனும் ஒரு கவர்ச்சிமிகு இளம் பெண்ணாக மாறினாள். ஹரே கிருஷ்ணன்.
நன்றி, சரியா சொன்னீங்க. அடுத்து ஏழாவது கேள்வி.
ஹரே.
அக்ருஹானாம் என்ற வார்த்தையின் மூலம் ஸ்ரீ கிருஷ்ணர் எதை சுட்டி காட்டுகிறார்? இப்ப சொல்லுங்க பத்மா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பத்மா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. அக்ரஹானம் என்னும் வார்த்தையின் மூலம் ஸ்ரீ கிருஷ்ணர் தாம் வீடு இல்லாதவர் என்பதை மட்டுமல்ல, இன்னும் திருமணமாகாதவரும் கூட என சுட்டிக்காட்ட விரும்புகிறார் மாதாஜி.
ஆக்ரஹானம் வீடு இல்லைன்னா அப்ப பேச்சுலர்னு அர்த்தம். வீடு இருந்தாதான், மனைவி இருந்தாதான் வீடே வரும்.
ம்.
அதனால அவர் வந்து ஆக்ரஹானம்னா அவருக்கு வீடும் கிடையாது, மனைவியும் இல்லை, திருமணம் ஆகாதவன் அப்படின்னு அர்த்தம். நன்றி. எட்டாவது கேள்வி, பக்தி காதல் உணர்வின் பத்து வகையான விளைவுகள் யாவை?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே
ஏன் மரணத்தை வெளிப்படுத்துவதில்லை? அதுக்கு வேற.
ஹரே.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்றேங்க மாதாஜி.
ஆஹ் நவமணி மாதாஜி.
முதல் கவர்ச்சி கண்களின் மூலம் வருகிறது. பின்னர் மனதில் கொள்ளும் ஆழ்ந்த பற்றுதலினால், பின்னர் உறுதியினாலும், தூக்கமின்மை, உடல் மெலிதல், பிற விஷயங்களில் பற்றின்மை, ஞானமின்மை, உன்மத்தம் பிடித்தல், செயலின்மை, மரணமடைதல் என்பவற்றில் போய் முடிகிறது. இதுவே காதல் விளைவுகளின் பத்து நிலைகளாகும்.
உம்
ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரார் கூறுகிறார், முழுமுதற் கடவுள் மீது தூய காதலுடன் காதலுடைய பக்தர்கள் மரணம் கிருஷ்ண உணர்வில் அமங்கலமாக சின்னமாக விளங்குவதால் அதனை மட்டும் வெளிப்படுத்துவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
கிருஷ்ண உணர்வுல ஒருத்தவங்க மரணம் அடைஞ்சாங்க, யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு பாக்கலாம். விப்ரலம்பம். அந்த விப்ரலம்பமே அவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு காரணம் ஆயிடுச்சு. யாரு? யாருக்கும் ஞாபகம் இல்லையா?
மாதாஜி, நிறைய பேர் போயிருக்காங்க. எதுல சொல்லுங்க மாதாஜி, எந்த இதுல?
சைத்தன்ய லீலையில நீங்க பதில் சொல்லிடுவீங்க கண்டிப்பா. சைத்தன்ய லீலையில,
ஞாபகம் இல்ல மாதாஜி.
சைத்தன்ய லீலையில ஞாபகம் இல்லையா? லக்ஷ்மி பிரியா பகவான பிரிஞ்சு உயிரே வைக்க முடியல அவங்களால. லக்ஷ்மி பிரியான்னு முதல் மனைவி, சைத்தன்ய மகாபிரபுடைய முதல் மனைவி.
என்னும் பாம்பு பிரிவு என்னும் பாம்பு தீண்டியது.
பிரிவே வந்து பாம்பா வந்து அவங்கள கொட்டிடுச்சு. பிரிவே அவங்கள வந்து பாம்பா வந்து கொட்டிடுச்சு. அவங்க வந்து லக்ஷ்மி பிரியா. இப்ப மரணம் வந்து ஒரு அமங்கலமா இருக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து அதை பத்தி சொல்றது இல்ல. அதனால பத்து வகையான காதல் உணர்வுகள் இருக்கு. அதனுடைய விளைவுகளை இங்க நம்ம பார்த்தோம். அத சக்ஷுஷ சக்ஷுராக பிரதமம் அப்படின்னா முதல் கவர்ச்சி கண்கள்ல வருதான். அப்புறம் சித்தா சங்கஸ் அப்படின்னா மனதுல கொள்ற ஆழ்ந்த பற்று. சங்கல்ப சங்கல்பம்னா உறுதி. நித்ரா சேத்தஸ்னா தூக்கமே வராது. தனுதா உடல் மெலிஞ்சு போறது. விஷய நிவிருத்திஸ் புற விஷயங்களில் பற்றின்மை, மற்ற விஷயங்கள்ல அவங்களுக்கு பற்றே கிடையாது. தரபா நாசாக நாணமின்மை, அப்படிப்பட்ட காதல் உணர்வுல நாணம் வராது. உன்மா உன்மாத்தோ உன்மத்தம் பிடித்தல், பைத்தியம் பிடிக்கிறது. மூர்ச்சா செயலின்மை. ஸ்மிருதி மிருத்தூர் மிருத்தி அப்படின்னா மரணம், மரணம் சம்பவிப்பது. அந்த அந்த உணர்வு எப்ப அந்த பக்தி உணர்வு அதிகமாகுதோ அவங்களால இருக்க முடியாது. அதுதான் நான் சொன்னேன் லக்ஷ்மி பிரியா. யாருடைய கனெக்ஷன் ரொம்ப சத்தம் போடுது?
அதனால பத்து விதமான உணர்வுகள் இங்க காட்டப்படுது. ஏன்னா கிருஷ்ணரை பார்த்த உடனே நிறைய மாதுரிய ரசத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இந்த உணர்வுகள்லாம் காட்டுறாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் மதுராவில் எந்த யாகத்திற்கு சென்றார்? சாந்தாமணி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. தனுர்யாகத்துக்கு சென்றார் மாதாஜி.
தனுர் யாகம்னா என்னது மாதாஜி?
இந்த அம்பு வில்லெல்லாம் எடுத்து பண்றது.
ஆயுத பூஜை மாதிரி வெறும் தனுர் அந்த வில்லுக்கும் அம்புக்கும் மட்டும் பூஜை பண்றாங்க. வில்லுக்கும் அம்புக்கும் மட்டும் ஒரு யஜ்யம் நடத்துறாங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, கம்சன் எதை கேள்விப்பட்டு அஞ்சினான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நான் சொல்லுங்க அனிமா.
துர்மதி உடைய கம்ச மன்னன் கிருஷ்ணரும் பலராமரும் வில்லை ஒடித்ததையும் தனது காவலர்களை கொன்றதையும் ஒரு விளையாட்டாக செய்தனர் என்று கேள்விப்பட்டு அஞ்சி நடுங்கினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா, நன்றி. ஏன்னா ஒரு வில்ல எவ்வளவு சக்தி வாய்ந்த வில்லு, அது பத்து பதினஞ்சு இருபது முப்பது வீரர்கள் தான் சேர்ந்து தோக்க முடியும் தூக்க முடியும். அதை கிருஷ்ணர் சாதாரணமா எடுத்து உடைச்சிட்டாருன்னு உடனே பயம் வந்துருச்சு. அடுத்து பதினோராவது கேள்வி, கம்சன் கண்ட துர்நிமித்தங்களில் சிலவற்றை, எல்லாம் இல்ல சிலவற்றை கூறுக. வனஜா வனஜா மாதாஜி ஆஹ் சொல்லுங்க.
ஹரே ஹரே
வனஜா மாதாஜி மைக்க அன்மியூட் பண்ணுங்க.
ஹரே கிருஷ்ணா.
ம் சொல்லுங்க. திருப்பியும் மியூட் பண்ணிட்டீங்க
ஹரே கிருஷ்ணா.
வனஜா. ஆஹ் சொல்லுங்க.
ஆ, அவன் கண்ணாடியில் தனது உருவத்தை பார்த்தால் அதில் அவனது தலை இல்லை. காரணமின்றி சந்திரனும் நட்சத்திரங்களும் இரண்டிரண்டாக தெரிந்தன. அவனுடைய நிழலில் ஒரு துவாரத்தினை கண்டான். அவனது சுவாச காற்றின் ஒலியை அவனால் கேட்க முடியவில்லை. மரங்கள் எல்லாம் பொன்னிறமாக தோன்றின. அவனது காலடி சுவடுகளை அவனால் காண முடியவில்லை. கனவில் தான் பிரேதங்களினால் தழுவப்படுவது போன்றும் கழுதையின் மீது சவாரி செய்தவராகவும் விஷம் அருந்துபவராகவும் நிர்வாணமாக ஒருவன் தனது உடலெங்கும் எண்ணெய் தடவி ஓகே.
நாலு தான் கேட்டேன் நானு. நன்றி மாதாஜி, நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
ஆஹ் நல்லா சொன்னீங்க. அடுத்த கேள்வி பன்னெண்டாவது கேள்வி, கம்சனின் ஆட்கள் மல்யுத்த களத்தில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்தனர்?
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நான் சொல்றேன் மாதாஜி.
மணிமேகலை.
ஹரே கிருஷ்ணா. மன்னனின் ஆட்கள் மல்யுத்த களத்தில் பூஜைகளையும் சடங்குகளையும் செய்தனர். அடுத்தது பேரிகைகளையும் பிற இசைக்கருவிகளையும் முழங்கினர். பார்வையாளர்களின் மேடைகளை மாலைகளினாலும் பதாகைகளினாலும் வண்ண துணி நாடாக்களினாலும் தோரணங்களாலும் அலங்கரித்தனர். ஹரே கிருஷ்ணா.
நன்றி, சரியா சொன்னீங்க. பதிமூன்றாவது கேள்வி, கம்சனின் மல்யுத்த வீரர்களின் பெயர்களை கூறுக. பதிலே சொல்லாத யாராவது
ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சாணுகன் அண்ட் முஷ்டிகன் மாதாஜி.
ஆ
ஹரே கிருஷ்ண.
சாணுகன் அண்ட் முஷ்டிகன்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. கம்சனின் மல்யுத்த ஆஹ் கம்சனின் மல்யுத்த வீரர்கள் சாணூரன், முஷ்டிகன், கூடன், சலன் மற்றும் தோசரன் ஆகியோர் அவர்.
ராஜேஸ்வரி மாதாஜி சொல்லுங்க. ம் மூணு பேர் ஆட் பண்ணோம்.
ம், ம்.
கோலோக நிவாசினி மாதாஜி மூணு பேர் மறந்துட்டீங்க. ரெண்டே பேர் தான்.
ம்.
சானூரன் முஷ்டிகன் தான் ரொம்ப பிரபல்யமானவர்கள். அப்புறம் கூடன், அந்த கூடன், சலன், தோசலன் அவங்க எல்லாம் எக்ஸ்ட்ரா.
உடனே ஓகே மாதாஜி.
பதினான்காவது கேள்வி, நந்த மகாராஜரும் ஆயர்களும் ஏன் பார்வையாளர்களின் மேடையில் அமர்ந்தனர்? இது ஒரு முக்கியமான கேள்வி.
ம்.
அவங்க எல்லாம் போயிட்டு பார்வையாளர்கள் மேடையில உக்காந்தாங்க, அதுக்கு காரணம் என்ன?
அ.
பதில் சொல்லாதவங்க யாராவது வாங்க. ஜெயசுபத்ரா மாதாஜி. ஜெயசுபத்ரா.
மாதாஜி, அவங்களுக்கு கம்சன் வந்து அந்த இடம் போடவே இல்லை மாதாஜி. சேர் ஒன்று அதாலதான் அவங்களை அப்படி இருந்தாங்க.
ம், ம்.
ஆஹ் சரியா சொன்னீங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கவே இல்லை இடம், மரியாதையே கொடுக்கல. கம்சன் வந்து ரொம்ப திமிர் பிடிச்சவன், அதனால மரியாதையே கொடுக்கல நந்த மகாராஜர் அந்த ஆயர்களுக்கெல்லாம். பதினைந்தாவது கேள்வி, சமாஹுதா என்னும் வார்த்தையின் சிறப்பு யாது? சமாஹுதா என்ற வார்த்தையின் சிறப்பு யாது?
நான் சொல்லட்டுமா மாதாஜி?
ஆஹ் சொல்லுங்க.
சமாஹுதா என்னும் வார்த்தை கம்ச மன்னன் விரஜத்தின் தலைவர்களை மிகுந்த மரியாதையுடன் முன்னர் வருமாறு அழைத்தான். அப்போது தானே அவர்களால் பேரரசுவிற்கு தங்கள் கப்பங்களை செலுத்த முடியும் என்று குறிப்பிடுவதாக ஆச்சாரியர் குறிப்பிடுகிறார்.
அவன் அந்த காமிச்ச கம்சன் காமிச்ச அந்த மரியாதை வந்து ஒரு வெளிப்புறமான மரியாதை. உண்மையில அவங்களுக்கு மரியாதை கொடுத்திருந்தா அவங்களுக்குன்னு அமர்வதற்கு உயர்ந்த இருப்பிடத்தை வச்சிருக்கணும். அதை அவங்க செய்யல, அவன் செய்யல, கம்சன் செய்யல. ஆனா
யாரோட போன் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது மாதாஜி? யாரோட போனும் டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டே இருக்கு.
அதான் அதான் அந்த மியூட் போட்டுறேன் மணிமேகலை மாதாஜி. அப்ப வந்து அவன் அவனுடைய கர்வத்தினால அவன் அவங்க கொண்டாந்ததை மட்டும் வாங்கிக்கிறான். அவன் காட்டுற அந்த மரியாதை வந்து ஒரு வெளிப்புறமான மரியாதை. சரியா? நன்றி. இப்ப இந்த பாடத்துல யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? இந்த பாடம் நம்ம முடிக்கிறோம், அதனாலதான் கேக்குறேன். யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? வில்லை
மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த நம்ம பொருளுரையில வந்து ஆஹ் படிக்க மொழிபெயர்ப்புலயே வந்து என்ன போட்டிருக்குன்னா, அந்த திரிவக்ரா வந்து காம வயப்பட்டாள், ஆனால் மதுரா பெண்கள் காதல் வயப்பட்டார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நம்ம எப்படி மாதாஜி இது பிரிச்சு புரிஞ்சுக்கிறது? ஏன்னா காமம்ங்கிறது வந்து மெட்டீரியலிஸ்டிக் ஒரு வேர்டு தானே, அது அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது மாதாஜி?
இப்ப இந்த இடத்துல எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப வந்து கிருஷ்ணா வந்து இந்த இவங்க குப்ஜா அடைஞ்ச காமத்தை ச திருப்தி பண்றதுக்கு கிருஷ்ணர் அங்க போவார். ஆனா அந்த மதுரா பெண்கள் எல்லாம் திருப்தி பண்ண போ பண்ண போறது இல்லை. அஹ் பக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த காமம் காதல் எல்லாமே ஒண்ணுதான், மாதுரிய ரசம் தான் பொதுவா. இங்க ஸ்பெசிபிக்கா குப்ஜாக்கு வந்து காமம்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவளை வந்து அவர் தனிப்பட்ட முறையில பாக்குறதுக்கு போறாரு கிருஷ்ணர். இப்ப பாத்தீங்கன்னா இந்த லீலை முடிஞ்சதுக்கு அப்புறம் குப்ஜா வீட்டுக்கு போவாரு கிருஷ்ணர். அதனால அந்த வேறுபாடு.
ஓகே மாதாஜி. ஆனா அப்போ மதுரா பெண்களும் மாதுரிய பாவத்துல தானே பாக்குறாங்க, காதல்னு தானே.
சில பேர் சில பேர் எல்லாரும் இல்ல, எல்லாரும் இல்ல, சில பெண்கள், சில
ஓ, சில பேரு. ஓ, மேபி சத்யபாமாவினுடைய அம்சாவதாரம்ங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷல்.
மனைவி மாதிரிதான் குப்ஜா வந்து மனைவி மாதிரி. அதனால அந்த காதலை காமமா அந்த திருப்தி படுத்துறதுக்காக போறாரு கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து அடைஞ்ச முதல் பெண் குப்ஜான்னு கூட சொல்லிக்கலாம். குப்ஜா அந்த விதத்துல ஒரு ஸ்பெஷல் தான்.
ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரியா, வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, நம்ம இந்த பாடத்தை முடிக்கிறோம், அடுத்த பாடத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பத்தாம் காண்டத்துல பாகம் மூன்று படிக்கிறீங்க.